Wait wait wait, இருங்க. போறதுக்கு முன்னாடி இது மாதிரி வீடியோஸை ரெகுலரா பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
TNPSC மற்றும் அனைத்து காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு என் இனிய வணக்கம். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கீங்க. அதில் வந்து ஒரு கமெண்ட் ஒருத்தர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னாக்கா வந்து நூல்களும் நூல் ஆசிரியர்களும் எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கிறது, நிறைய இருக்குது, அது சரியாக ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்றத பற்றி சொன்னாங்க. இந்த வீடியோவில் வந்து நூல்களும் நூல் ஆசிரியர்களும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன், சரிங்களா? ஏன்னா இது வந்து குரூப் 2 வந்து இப்போ ரொம்ப நெருங்கிட்டதுனால வந்து நிறைய பேர் வந்து எதை படிக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாமல் ரொம்ப அவசியம் இருப்பீங்க. ஸோ சில டிப்ஸு சில மெத்தட்லாம் சொல்கிறேன், இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மறக்காது, சரிங்களா? ஏன்னா இந்த மெத்தட் வந்து நான் வந்து எனக்காக நானே யோசித்து ஆராய்ச்சி பண்ணி கொஞ்சம் கண்டுபிடிச்சது. ஏன்னா நான் வந்து இந்த TNPSCல போஸ்டிங்ஸை வாங்கி போய் வேலையில் இருக்கிற மாதிரி நீங்களும் கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, நீங்களும் இதை வாங்கணும்னு ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இது வந்து நான் சொல்கிறேன். நான் இந்த ரகசியத்தை சொல்கிறேன், சரிங்களா? என்னன்னாக்கா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு இப்போ வாணிதாசன் அப்படின்னு இருக்கானாக்கா அவர் வந்து நிறைய எழுதியிருக்காரு நூல்கள்லாம், சரிங்களா? அதில் வந்து எல்லாமே வந்து ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு ஆத்தர், அதாவது ஒரு நூல் ஆசிரியர், அவர் எழுதின நூலை மொத்தத்தையும் எடுத்து அந்த நூட்களோட பெயர் அதை வச்சு தொகுத்து ஒரு கவிதையோ இல்லை ஒரு கதையையோ நீங்கள் சொந்தமாக உருவாக்கணும். அப்படி சொந்தமாக உருவாக்கும் போது உங்களுக்கு மறக்காது. இல்லை, நான் ஃபாலோ பண்ண மெத்தட் இப்படி தான், சரிங்களா? நான் உங்களுக்கு என்னென்ன மெத்தட் எப்படி எப்படி ஃபாலோ பண்ணேன் அது எல்லாமே உங்களுக்கு நான் இப்போது இதில் படித்து காட்டுறேன். அது ஒரு கதையாகவும் இருக்கும், ஒரு கவிதையாகவும் இருக்கும். நம்மளே உக்காஞ்சி, சாரி, இது நானே உக்காஞ்சி ஓனாக ரெடி பண்ணது. அதனால் வந்து எனக்கு மறக்கலை அது, சரிங்களா? அது ஏதாவது ஒரு வார்த்தை வரும்போதே வந்து டக்குனு இது இவங்க எழுதுனாங்க, இது இது எழுதுனாங்க, அடுத்த சென்டென்ஸ் என்னது அப்படியே ஃபுல்லாக சேர்த்து வந்துடும் எனக்கு, சரிங்களா? அதனால் இதை உக்காஞ்சி நானே யோசித்து கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நல்லா யோசித்து உக்காஞ்சி நானே எழுதின ஒரு கவிதையும் கதையும் மாதிரி. அதனால் இது கண்டிப்பாக எனக்கு மறக்கலை, உங்களுக்கும் மறக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதேமாரி மெத்தட் வந்து நீங்கள் நிறைய விஷயத்துக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்கள். ஏன்னா சிலதுக்கு வந்து நம்ம அந்த வார்த்தைகள்லாம் போடும்போது ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகும், சிலதுக்கு ஃபார்ம் ஆகாது. ஃபார்ம் ஆகாததுக்கு வேறு எதாவது மெத்தட் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்களே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நான் பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டேன், அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? சரி, நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்கள். இப்போ வந்து வாணிதாசன் இருக்கார். அவர் எழுதின நூல்கள்லாம் சேர்த்து நான் ஒரு கவிதையோ இல்லை ஒரு கதையோ அந்த மாதிரி நான் ஒன்று தொகுத்துருக்கேன் பாருங்கள். தமிழச்சி கொடிமுல்லை எழில் ஓவியமாக வரைந்து பொங்கல் பரிசாக தீர்க்கை யாத்திரை செல்பவர்களுக்கு இன்ப இலக்கியமாகவும் குழந்தை இலக்கியமாகவும் கொடுத்ததால் தொடுவானம் அளவு சிரித்து இரவெல்லாம் தூக்கம் வரவில்லை. இது வந்து நான் எழுதுனது, சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் சொன்னதே கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து சுரதா, ஏன்னா நம்ம சில பேர்ஸ்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கிறது வந்து சிங்கிள் மீனிங்கில் இருக்குது, டபுள் மீனிங்கில் இருக்குது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நானும் சில மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன். பட் இங்கே அதை நான் சொல்கிறதுக்கு கூச்சப்படலை. காரணம் என்னன்னாக்கா, சில விஷயங்கள்லாம் வந்து சிங்கிள் மீனிங்காக எடுத்தால் தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், பதியும். சில விஷயத்த வந்து டபுள் மீனிங் எடுத்தால் தான் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், பதியும். ஏன்னா இது வந்து நம்ம மைண்டு அந்த மாதிரி, புரியுதுங்களா? அதனால் இது தயவு செஞ்சு யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அடுத்தது வந்து நான் சுரதா பற்றி சொல்கிறேன் பாருங்கள். சிக்கனத்தின் சிகரம் சுரதா, ஓகே, எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது பாருங்கள், தேன்மழை துறைமுகத்தில் பெய்ததால் பட்டத்தரசி சாவியின் முத்தம் உதட்டோடு உதட்டாய் எச்சில் இரவில் கொடுத்ததால் வார்த்தை வாசலில் சோறும் சுண்ணாம்பும் கரைந்தது. இப்படி சொல்லிட்டு ஒன்று எழுதியிருக்கேன், சரிங்களா? அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தினாக்கா வந்து நிறைய இருக்குது. ஆனால் சிலதெல்லாம் எனக்கு சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுறதுலாம் நான் அப்படியே ஃபுல்லாக தான் எழுதி வச்சுருக்கேன். சீசு செல்லப்பா, அது பார்த்தினாக்கா வெள்ளை சத்தியராக்கி சரசாவின் பொம்மை 60 ரூபாய் கொடுத்து வாங்கி மணல் வீட்டில் வைத்ததால் வாடிவாசல் ஜீவனாம்சம் சுதந்திரத்தாகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். இன்னொன்று தருமு சிவராமு அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, கைப்பிடி அளவு கடல் என்று எண்ணி கடலில் குதித்ததால் கண்ணாடி உள்ளிருந்து குத்தியதால் மேல் நோக்கி பயணம். அங்கு நட்சத்திரவாசிகளை கண்டேன். உலகம் பிரமிள் தொகுதியாக காட்சியளித்தது. அங்கு லங்காபுரி ராஜாவுடன் பிரசன்னம் செய்தேன். ஆக்சுவலாக இது எல்லாமே சொல்லிட்டு வராங்களா, இது வந்து ஒரு ஒன்றும் ஒரு ஒரு நூல்கள். இது நான் வந்து டிவைட் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டு வரேன். கைப்பிடி அளவு கடல், இது ஒரு நூல், சரிங்களா? அப்புறம் பார்த்தினாக்கா கண்ணாடி உள்ளிருந்து, இது ஒரு நூல். மேல் நோக்கி பயணம். அடுத்து பார்த்தினாக்கா வந்து நட்சத்திரவாசிகள், உலகம், பிரமிள் தொகுதிகள், இது தனி, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தினாக்கா லங்காபுரி ராஜா, இது ஒன்று. பிரசன்னம் செய்தார் அப்படின்றது ஒன்று, சரிங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி வந்து தொகுத்து வச்சு ஒரு கதையை உருவாக்கணும். அதே மாதிரி பார்த்தாக்கா பசுவையா அப்படின்றது, புளிய மரத்தின் உச்சியில் இருந்து பார்த்ததால் அக்கறை சீமையில் ஜே ஜே மசாலா குறிப்புகள் அடங்கிய பிரசாதம் கொடுத்தார்கள். காற்றில் கரைந்த பேர் ஆசையால் ஆற்றில் குதித்தன். இறந்த காலம் பெற்ற உயிர் போனது. வானமே, இளவெயிலே, மரச்சரிவே, மரணமே, வாழ்க்கை சந்தேகங்கள். 3 நாட்கள் கழித்து உடல் மிதந்தது. இது மாதிரி நான் எழுதியிருக்கேன். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூல்கள் வந்து தனித்தனியாக பிரிக்கணும் இல்லை, சரிங்களா? அப்புறம் பார்த்தினாக்கா வந்து சி மணி அவர் எழுதியிருக்கார், இதுவரை ஒளிச்சேர்க்கை நகரப்பகுதியில் வரும் போகும் because தொண்டு கிணறு இருப்பதால் அப்படின்னு சொல்லிட்டு. மு மேத்தா, போர்க்களத்தில் என் குடிசையில் நானும் என் கவிதையும் முகத்துக்கு முகம் பார்த்து கொண்டிருந்தேன். வெளியே வெளிச்சம் இல்லை, ஆங்காங்கே அம்புகள் நிறைந்திருந்தன. நெகிழ்ந்தேன். பிறகுதான் தெரிந்தது சோழ நிலம் மகுட நிலவாக மாறியது. இது எல்லாமே ஒரு ஒரு நூல்களுங்க. இது வந்து நீங்கள் நூல்களும் நூல் ஆசிரியர்களையும் இப்போ நான் சொன்னது இல்லைங்களா, மு மேத்தான்னு சொல்லிட்டு, இந்த மு மேத்தாவோட நூல்களும் மு மேத்தாவோட வந்து நூல்கள் எல்லாமே எடுத்து அது எல்லாத்தையும் படிச்சுட்டு இந்த ஒரு கவிதையை படித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஞாபகம் வரும், சரிங்களா? அதே மாதிரி தான் ஈரோடு தமிழப்பன், அதிக மழையால் தீவுகள் கரையேறுகின்றன. நிலவு வரும் நேரம், குளிரில் உடல் சிலிர்த்தது. சூரியன் பிறை தோன்ற விடியல் விழுதுகள் வர தோணி வருகிறது. அத்தோணியில் வணக்கம் வள்ளுவா என்ற திரும்பி வந்த தேர்வலம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? இது பாருங்கள். அதே மாதிரி அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நிறைய இதில் கேட்டிருக்காங்க, நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அப்துல் ரஹ்மான் சொல்ல பாருங்க, பால்வீதி என்னும் டிவியில் நேயர்களின் விருப்பம் என்ற நிகழ்ச்சியில் ஒரு பெண், அவளுக்கு நிலா என்று பெயர். முதல் கால், ஃபர்ஸ்ட் கால் வருது. முதல் கால் முட்டை வாசிகளின் பித்தன், அவன் பெயர் சுட்டு விரல். அவன் சலவை மூட்டையில் ஆள் போன்ற விழுந்தான். அதற்கு அவள் கூறியது, மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, சரிங்களா? இதெல்லாமே ஒரு ஒரு நூல். இதை வச்சு நான் தொகுத்து நான் எழுதுனால எனக்கு மெமரியில் இருக்க மறக்கல.
அதே மாதிரி வந்து நிறைய இருக்குங்க. காலப்பிரியா, ஓடும் நதியில் வெள்ளம், உருள் பெரும் தேர் மாட்டிக்கொண்டது, தீர்த்த யாத்திரை செல்பவர்கள் வனம் புகுதல் மாற்றம் அங்கே, எட்டயபுரத்தில் சூரியனுக்கு சுயம் வரும், உலகெல்லாம் அனிச்சம். சரிங்களா? இது அவங்களத பற்றி. அப்புறம் பார்த்தாக்கா ஞானக்கூத்தன், அன்று வேறு கிழமை, மீண்டும் அவர்கள் கூறியது சூரியனுக்கு பின்பக்கம் கரையில் சில மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கல்யாண்ஜி, ஒளியிலே தெரிவது கிருஷ்ணன் வைத்த வீடு, கலைக்க முடியாத ஒப்பனைகள், சமவெளி தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள், கனியான பின்பும் நுனியில் பூ, பெயர் தெரியாமல் ஒரு பறவை, அணில் நிறம், சிநேகிதிகள் கனவு மணலில் ஆறு. இது வந்து ஒரு சென்டென்ஸோட ஃபார்ம் பண்ணி படிக்கணும். அது அந்த மாதிரி தான் நிறைய இருக்குங்க. அது இதெல்லாம் வந்து நான் சொன்னாக்க இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். பட் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு கொடுத்துருக்கேன், அதை வச்சு நீங்கள் வந்து சுயமாக யோசித்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து மொத்த நூல் ஆசிரியர்களும் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் சொல்கிறது நல்லா இருக்குது, எனக்கு மொத்த நூல் ஆசிரியர்களும் இந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக ரொம்ப நேரம் பிடிக்கும், இந்த வீடியோவும் வந்து ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகும். அதனால் வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி வந்து எல்லா நூல்களும் நூல் ஆசிரியர்களை பற்றி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நான் என்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு ஒன்றா சொல்கிறேன் நான். சரிங்களா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நூல்களும் நூல் ஆசிரியர்களை பற்றி மறக்க அவ்வளோவா வாய்ப்பு இல்லை. சரிங்களா? மேலும் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நிறைய பார்க்கறதுக்கு என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் டேரெக்டாக உங்களுக்கு மெயிலுக்கு வந்துடும். சரிங்களா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸோ ஏதாவது இருந்துச்சுனாக்கா கீழே இருக்கிற இந்த கமாண்ட் லைனில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அது தகுந்த மாதிரி நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே.